உங்கள் ஓனரை பாருங்க, எல்லாத்தையும் போட்டு உடைக்கிறான். அந்த வீட்டுக்கு டிரைவர் வந்திருக்கா?
எந்த வீட்டுக்கு?
அந்த வீட்டுக்கு.
அப்படியா? அது நான் பார்த்தேன்.
பார்த்தீங்கன்னா ஃப்ரெஞ்சு ஃப்ரை. இது என்னங்க? வணக்கம் த்ரீவேந்தர், குட் மார்னிங். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வழக்கம் போல ஸ்கூல் ட்ரிப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெடி ஆகிட்டேன். மணி வந்து பார்த்தீங்கன்னா ஆறு அஞ்சு ஆகுது. இப்போ எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வண்டிக்கு பெட்ரோல் போட தாங்க வந்திருக்கேன். நேற்று சொன்னேன் பார்த்தீங்களா. இப்போ என்ன இப்போ மேட்ருனா, நம்ம வீட்டுக்கு வெளில வந்து வண்டியை ஸ்டார்ட் பண்ணலான்னு பார்த்தா நம்ம ஓனர் வந்து வண்டியை காணோம். அவர் வந்து பார்த்தீங்கன்னா காலையில சீக்கிரமாக வேலைக்கு போயிட்டார் போயிருக்கு. இப்போ அவர் இருந்திருந்தாருன்னா நான் வந்து பார்த்தீங்கன்னா வண்டிக்கு இப்போ பெட்ரோல் போட வந்திருக்க மாட்டேன். மேடத்தெல்லாம் ஸ்கூலில் விட்டுட்டு அப்புறம் தான் இங்கே வந்திருப்பேன். இப்போ வந்து நம்ம ஓனர் வந்து காலையில் சீக்கிரமாக வேலைக்கு போனதுனால பெரிய பொண்ணு பையன் எல்லாருமே பார்த்தீங்கன்னா மேட பசங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா காலையில் நான் தான் ஸ்கூலில் விடுற மாதிரி இருக்கும். ஏன்னா அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஃபுல்லாக வந்து பெட்ரோல் பத்தாது. அதனால தான் பார்த்தீங்கன்னா இப்போ நான் பெட்ரோல் போட வந்திருக்கேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பத்து தினாருக்கு பெட்ரோல் போட வந்திருக்கேன். நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா நைட்டு பத்து மணிக்கு ஏதோ காசு அனுப்பி விட்டுருக்காரு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கார்டை கொடுத்து பெட்ரோல் போட்டு போய்ட்டு நம்ம போட்டுட்டு அப்படியே நம்ம இப்போ வீட்டுக்கு போவோம். வீட்டுக்கு போயிட்டு ஸ்கூலில் அப்படியே விட்டுட்டு என்ன நடக்குதுன்னு இன்றைக்கி நம்ம டே எப்படி போகுதுன்ட்டு பார்ப்போம். திறந்து உங்களுக்கு சப்போர்ட்டை கொடுங்க நண்பா. ஓகே வாங்க, இன்றைக்கி டே எப்படி வந்து பார்ப்போம். பார்த்தீங்கன்னா ஏழு ஏழு ஆகிட்டு இப்போ தான் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் ட்ரிப்பெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு போய்கிட்டு இருக்கேன். பார்த்தீங்கன்னா நம்ம தான் இன்றைக்கி எல்லாருமே விட்டோம். பொண்ணு ஃபோனு, பையன் ஃபோனு. பொண்ணு ஃபோனு வந்து லெவன் ப்ரோ மேக்ஸு. ஆமாம், பொண்ணோடது வந்து லெவன் ப்ரோ மேக்ஸு, பையன் வந்து பார்த்தீங்கன்னா டுவெல் ப்ரோ மேக்ஸு. ரெண்டு ஃபோனும் பார்த்தீங்கன்னா வண்டியில் இருக்க வண்டி வீட்டில் எடுத்து கொண்டு வைக்கணும். வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பத்தாயிரம் கிலோமீட்டரில் வந்து ஆயில் மாற்றணும். ஐயாயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தொன்று ஓடி இருக்குது. இன்னும் ஆயிலோட பர்சன்ட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் நாற்பத்தி நாலு தான் இருக்குது. எப்படி இருந்தோன்னு பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு மாதம் ஓடும். இன்னும் ஒரு மாதம் கழிச்சு தான் பார்த்தீங்கன்னா நம்ம ஆயில் மாற்றணும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ஓனர் வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக ஒரு பின்னாடி வந்து இந்த இந்த கத்தர் போனாங்க பார்த்தீங்களா கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி லைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ கார் வந்து இடிச்சிட்டு போயிருக்கு, லைட்டாக உடஞ்சிட்டுங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா ஆயில் மாற்றும் போது தான் நம்ம பார்த்தீங்கன்னா மாற்றணும். நான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஓனர்கிட்ட வந்து மாற்ற வேணான்னு சொல்லிட்டேன். அவர் வந்து மாற்றுன்னு சொல்லியிருக்காரு. நம்ம ஆயில் மாற்றும் போது தான் என்னன்னு தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா அப்படியே வீட்டுக்கு போயிட்டு ஒரு குட்டி தூக்கத்தை போடும். அப்புறம் தான் நம்ம கடைக்கு போயிட்டு டீ குப்பூஸ் எல்லாம் வாங்குவோம். வாங்க வீட்டுக்கு போகும். இப்போ வந்து எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கடைக்கு வந்துட்டு ஒரு டீயை வாங்கிக்கிட்டு குப்பூஸ் வாங்கிக்கிட்டு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வீட்டுக்கு தான் போயிட்டுருக்கோம். சேட்டா வந்து பார்த்தீங்கன்னா என்னடா தூங்கிக்கிட்டே இருக்க அப்படிங்கிறாரு. என்னை பார்த்தா அப்படி தான் இருக்குது. காலையிலே போயிட்டு ஸ்கூல்லாம் முடிச்சுட்டு ஒரு ஏழரை மணிக்கு வீட்டுக்கு வந்துட்டு ஒரு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் போட்டேன். திரும்பி வந்தால் இப்போ டீ குடித்தேன். அதனால பார்த்தா அவருக்கு அப்படி இருக்கு போயிருக்கு நண்பா, வேறு ஒன்றும் கிடையாது. இப்போ வீட்டுக்கு போயிட்டு என்ன பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா புதுக்காரை லைட்டாக தொடச்சி விட போகிறேன். மற்றபடி வெளியில் எந்த வேலையும் கிடையாது. நேற்றே வந்து பார்த்தீங்கன்னா கார்டன்லாம் தண்ணி அடித்து க்ளீன் பண்ணிவிட்டு செடிக்கெல்லாம் தண்ணி விட்டுட்டேன். நாளைக்கு செடிக்கு தண்ணி விடும்போது தான் பார்த்தீங்கன்னா நம்ம எருவு போடணும். அதனால் இன்றைக்கி எந்த வேலையும் கிடையாது. சரி வாங்க போயிட்டு என்ன நடக்குன்ட்டு பார்ப்போம். ஸ்கூல் மேடம் இடையில ஃபோன் அடித்தா போகுவேன், இல்லைன்னா பார்த்தீங்கன்னா வழக்கம் போல் நம்ம ஸ்கூல் ட்ரிப்பை எடுக்கிற மாதிரி தான் பிளானில் இருக்கும். பார்ப்போம் என்ன நடக்குதுன்ட்டு.
பார்த்தீங்கன்னா நம்ம மேடத்தோட ஸ்கூலுக்கு தான் போயிட்டுருக்கோம். மணி வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு நாற்பத்தி எட்டாவது. ரெண்டு குழந்தைங்களும் இப்போ தான் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு போயிட்டு அழைச்சி கொண்டு விட்டுட்டு நம்ம பெரிய காரு ஜிஎம்சி காரை எடுத்துக்கிட்டு போயிட்டு இருக்காங்க. இப்போ என்னன்னா இந்த கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோ தான் ரொம்ப நாளாக எடுக்கல. இங்கே பார்த்தீங்கன்னா வில்லா கட்டிக்கிட்டு இருந்தாங்க பார்த்தீங்களா. கொஞ்ச நாள் பார்த்தீங்கன்னா வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக ஒர்க்லாம் முடிஞ்சிட்டு எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக க்ளீன் பண்ணி முடிச்சிட்டாங்க. இப்போ என்னன்னா இந்த கொடி கட்டியிருக்காங்க பாருங்க. காலையில் நம்ம மேடத்தை ஸ்கூலுக்கு விட போனோம் பார்த்தீங்களா. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொடிலாம் இல்லை, பஹ்ரீன் கொடி இப்போ கட்டியிருக்காங்க. இந்த பசங்களை அழைக்கும் போது இது எதுக்கு கட்டியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இந்த வீடு வில்லா வேலை முடிஞ்சதுனால இங்கே பாருங்க ஃபுல்லாக வந்து கம்ப்ளீட் ஆகிட்டு இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து எல்லாருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வீடு வந்து அலாட் பண்ண போகிறாங்க. இந்த பாருங்க, நமக்கு ஒரு வீடு கொடுத்தா செம்மையாக இருக்கும். இந்த பாருங்க டென்ட்லாம் வேறு போட்டிருக்காங்க பாருங்க. அந்த பாருங்க ஒயிட் கலரில் அங்கே பாருங்க. ஆ பாருங்க பெருசாக ட்ரெண்ட்லாம் போட்டிருக்காங்க பாருங்க. அதில் தான் வந்து பார்த்தீங்கன்னா மீட்டிங்லாம் இப்போ நடத்த போகிறாங்க பேருக்கு. அப்பா ஆ எவ்வளோ வீடு. இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா இப்போ வீடு கொடுக்க போகிறாங்க. ஆனால் என்னன்னா இது கிடையாதுங்க. அதாவது ஒன்லி மிலிட்ரி தான். அதாவது ஆல்ரெடி இந்த ஏரியா உங்கள்கிட்ட சொல்லியிருப்பேன், மிலிட்ரி மட்டும் தான் எல்லாருமே இருக்காங்கன்னுட்டு. இப்போ புதுசாக கட்டின வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிலிட்ரி மட்டும் தான் எல்லார்ட்டையும் கொடுப்பாங்களே. மீதி வந்து வெளியாள் வந்து இங்கே வந்து வர முடியாது நண்பா, வேற ஒன்றும் கிடையாது. வாங்க அப்படியே இப்போ போயிட்டு மேடத்தோட ஸ்கூலுக்கு போயிட்டு அழைச்சிட்டு மத்தியானம் சாப்பாடாக வந்து சாப்பிடும். பசிக்க ஆரம்பிச்சிட்டு வயிறு வர கரபுற கரபுறன்னு சவுண்டு கேட்குது. மேடத்தை வண்டியில் அழைச்சிட்டு வரும்போது வயிறு சவுண்டு கேட்குது நண்பா, ரொம்ப ஒரு கூச்சமாக இருக்குது. சரி வாங்க பார்த்துப்போம். இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பொண்ணுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜெராக்ஸ் போட வந்தோம். பொண்ணுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த கவர் வந்து பிங்க் கலரில் வேணுமா, கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா தேடி அதை இப்போ நம்ம போட்டாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா போயிட்டு ஒரு டீ தான் குடிக்க போகிறோம். சலாம் அலைக்கும் பாய், சலாம் அலைக்கும். ஒரு டீ குடி. மத்தியானம் நம்ம சாப்பிட்டோம் பார்த்தீங்களா, அந்த ஊறுக்காய் மாங்காய் ஊறுக்காய் எலுமிச்சம்பழம் ஊறுக்காய் இதெல்லாம் கலந்ததில் வந்துச்சுல, சாப்பிட்டேன் நல்லா. நல்லா பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டரை மணிக்கு வந்தேன், சாப்பிட்டு ஒரு மூணு மணிக்கு படுத்தேன். அஞ்சு மணிக்கு தான் நண்பா ஏந்திரிச்சேன். மணி வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சே கால் தான் ஆகுது. இப்போ தான் ஏந்திரிச்சு லைட்டை போட்டுட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா கடைக்கு வந்தால் ஒரு டீயை பதி குடிச்சிட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு போகும். இனிமேல் பார்த்தீங்கன்னா ஒரு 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 மாதத்துக்கு முன்னாடி நாலரை மணிக்கெல்லாம் சாயந்தரம் லைட்டு போட்டுக்கிட்டு இருந்தேன். மணி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அஞ்சு இருபதாவது. இன்னும் லைட்டு போ எப்படி வெளிச்சமாக இருக்குது பாருங்கள்.
கரெக்ட்.
ஏன்னா இதுக்கப்புறம் வர வர பகல் வந்து அதிகம், நைட்டு வந்து கம்மி.
இதுதான் இருக்கு.
ஆ ஆமாம் ஆமாம் பகல் அதிகம், நைட்டு வந்து கம்மி. குளிர் டயத்தில் வந்து நைட்டு அதிகம், பகல் கம்மி. அதானே மனசில் ஆகியா?
ம்
ஆமாம் நண்பா தான். உங்கள் ஓனரை பாருங்க, எல்லாத்தையும் போட்டு உடைக்கிறான். எனக்கு தெரியாது, கண்டிச்சு வச்சிங்க. நீ எல்லாத்தையும் போட்டு உடைக்கிற, ஏன் உடைக்கிற?
முடிச்சுட்டு என்ன பண்ணுது?
ஆ உங்கள் ஓனர்கிட்ட காமிப்பேன்.
ரொம்ப
சரி, கல்யாணம்லாம் ஆகிட்டா, குழந்தெல்லாம் இருக்கா, சொல்லு ஏதாச்சும்.
இங்கே இருங்க, குளிரே இல்லை. சேட்டா வந்து பார்த்தீங்கன்னா சொற்று போட்டுறாரு பாருங்க.
ഒരു കറക്ക് ഒരു അഹമ്മദ്
சேட்டா உனக்கு என்ன தனப்புண்டா? எனக்கு தனப்பே இல்லை, நீ ஏன் சொற்று போட்டிருக்க? இல்லை எனக்குலாம் தனப்பு இல்லையே, நீங்கள் சொற்று போட்டிருக்க தான் கேட்டேன். பார்த்தீங்கன்னா நம்ம டீ குடிச்சிட்டு இருக்கும் போதே பாருங்கள், கப் இங்கே இருக்குது. தலைவர் வந்து சேட்டா வந்து அங்கிள் ஃபோன் அடித்து டீ போட்டு எடுத்துகிட்டு வர்றாரு. எனக்கு காப்பி நான் குடிச்சிட்டேன்னா ஏதாவது அது சாராயம் தானே?
Coffee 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 வேற இருக்கு உள்ள.
Beera? beer இல்லை, இதில் ஊற்றி கொடுக்க வேண்டியதானே?
ஆ
இருங்க நண்பா, பீரு சும்மா சொன்னாங்க. பார்த்தீங்கன்னா டீ. அந்த வீட்டுக்கு டிரைவர் வந்திருக்குன்னு நினைக்கிறேன். அந்த வீட்டுக்கு டிரைவர் வந்திருக்கா?
எந்த வீட்டுக்கு?
அந்த வீட்டுக்கு
அப்படியா? அது நானும் பார்த்தேன்.
அவன் இன்னைக்கு அந்த வண்டி அலம்புனான், அந்த ரோட்டெல்லாம் தண்ணி அடித்து க்ளீன் பண்ணான்.
ஆ
எனக்கு தெரிஞ்சு டிரைவர் தான் வந்திருக்கான்னு நினைக்கிறேன். அவன் தான் வரது இல்லையா? ஒருத்தன் எப்போதும் பைக்கில் வந்து கார்
ஆ அது என்ன வேற ஒருத்தன் ஸ்டார்ட் பண்ண பார்த்தேன் நான்.
அவன் தானே வருவான். இப்போ அவன் வரது இல்லை, இவன் தான் வரான்.
ஆ ஒரு ரெண்டு வாரம் ஒரு வாரம் பார்க்கலையே.
நான் இன்னைக்கு இன்னைக்கு வண்டிலாம் அலம்புனான், வண்டி அலம்பி தெருவெல்லாம் தண்ணி அடித்து க்ளீன் பண்ணானே.
ம்
டிரைவர் வந்திருக்கான்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக അവിടെ டிரைவர் வேணும்.
ஆ
கண்டிப்பாக டிரைவர் வேணும் അവിടെ தேவை.
தெரியல என்னான்ட்டு. இப்போ எங்கே வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் உள்ள சூப்பர் மார்க்கெட்டுக்கு தான் வந்திருக்கோம். இங்கே எதுக்கு வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா மேடம் வந்து ஃப்ளாஃபல் கேட்டாங்க. ஐயோ இதை தேடி இப்போ நம்ம கண்டுபிடிக்கிறதுக்குள்ளே தான் கஷ்டங்க. இது இல்லை, இது இல்லை, இதில் எதுவும் இல்லை. எனக்கு தெரிஞ்சு அடுத்த செக்ஷனில் இருக்கும்னு நினைக்கிறேங்க. ஸ்கூல் ஓப்பன் ஆகிட்டுல, அதனால் பார்த்தீங்கன்னா மேடம்லாம் பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் அதிகமாக எங்கேயுமே வெளில போக மாட்டாங்கங்க. வேலை விண்டு சாப்பிடுவாங்க டீசெண்டாக. பார்த்தீங்கன்னா எட்டரை மணிக்கெலாம் லைட் ஆஃப் பண்ணிவிட்டு தூங்கிடுவாங்க. ஆ கண்டுபிடிச்சிட்டேன். ஒன்று ரெண்டு நண்பா. இது வந்து ஒன்றும் இல்லை, நம்ம அந்த வெள்ளிக்கிழமை போனால் நம்ம ஓனர் வீட்டுக்கிட்ட போயிட்டு ஃபெலாஃபெல் சாண்ட்விச் வாங்கி சாப்பிடுவோம் பார்த்தீங்களா. இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த பர்கரில் வச்சு கொடுப்பாங்க. இதுதான் நல்லாயிருக்கும். இதுதான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நமக்கு நைட்டு சாப்பாடு இருக்குது வீட்டில். இது வந்து ரெண்டு வாங்கிட்டு வர சொன்னாங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம காசை போட்டு பில்லு போட்டு போக வேண்டியதான். மேடம் வந்துட்டு அந்த ஜெராக்ஸை எடுத்ததுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து காசு வாங்கிக்கும். வாங்க இதை பில்லை போட்டுட்டு அப்படியே இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரேட்டு வந்து தெரிஞ்சுக்கலாம். அந்த மிஷின் இருக்குது பார்த்தீங்களா, கீழே வந்து இந்த கியூஆர் கோடு இந்த இருக்குது பாருங்கள். இந்த கியூஆர் கோடை காமிச்சோம்னா இந்த இடத்துக்கிட்ட நான் காமிச்சிட்டேன். ஆ ஆறு ரூபா நாற்பது காசு நண்பா ஒரு பாக்கெட்டு. சரி வாங்க அப்படியே பில்லை போட்டு நமக்கு ஏதாவது ஒரு சாண்ட்விச் மாதிரி ஒன்று ஒரு ரூபாய்க்கு வாங்கிட்டு அப்படியே வீட்டுக்கு போகும். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா பால் பவுட்ரு வாங்கணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா அடுத்த மாதத்துலேருந்து நோன்பு ஸ்டார்ட் ஆகுது. அப்படிங்கும்போது நமக்கு வந்து டீ கடையெல்லாம் கிடையாது நண்பா. நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா டீ குடிச்சே ஆகணும். நான் லாஸ்ட்டில் மூணு நாலு நாள் தான் நோன்பு இருப்பேன், அதுக்கு இடையெல்லாம் இருக்க மாட்டேன். அப்படிங்கும்போது நமக்கு பால் பவுட்ரு வாங்கணும். அடுத்த மாதம் சம்பளம் போட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வாங்கிடும். நான் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டு போயிட்டு ஜாமானை கொண்டு கிச்சனில் வச்சுட்டேன். நமக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கேக்கு வாங்கிட்டு வந்தேன். இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ரூபா வந்துச்சு. பேர்லாம் என்னன்னு தெரில. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வாங்கி சாப்பிட்ருக்கோம், நல்லாயிருக்கும்.
அதனால தான் பார்த்தீங்கன்னா இதை வாங்கிட்டு வந்தேன். இதுக்கு வரம் பார்த்தீங்கன்னா வேலையெல்லாம் எதுவுமே கிடையாது, அவ்வளோதான். ஸ்கூல் வந்து ஓப்பன் ஆகிட்டுன்னு வச்சுக்கலாம், வேலை ரொம்ப கம்மி நண்பா, கம்மி கிடையாது. இந்த நைட்டு வேறு எங்கேயும் அதிகமாக போக மாட்டாங்க, எப்பயாவது ஒரு நாள் தான் போவாங்க. ஒரு எட்டரை மணிக்கெலாம் பார்த்தீங்கன்னா வீட்டு உள்ள லைட்டு எல்லாத்தையும் ஆஃப் பண்ணிட்டு சாப்பிட்டு டக்குன்னு படுத்து தூங்கிட்டு வாங்க. நான் அவுட்டரில் உள்ள லைட்டை மட்டும் ஒரு ஒம்பது ஐம்பது பத்து மணிக்கு எனக்கு தூக்கம் வரும்போது ஆஃப் பண்ணிவிட்டு நானும் வந்து அப்படியே படுத்துருவேன். பார்த்தீங்கன்னா ரூமில் தான் உட்காந்துருக்கேன். இந்த மாதிரி நம்ம நைட்டு சாப்பாடு சாப்பிட்டு கண்டினியூ பண்ண வேண்டியதான். இல்லை சேட்டா ஓட்டத்துக்கு போயிருக்காரு, அவர் வந்துட்டாருன்னா சேர்ந்து வாக்கிங் போவோம். சீக்கிரமாக அவர் வந்துட்டாருன்னா, இல்லைன்னா ரூமில் அப்படியே உட்காந்துட்டு சாப்பிட்டு படுத்து தூங்க வேண்டியதான் காலைல ஸ்கூலுக்கு. வேறு ஒன்றும் இல்லை. பாப்பா என்ன நடக்குது. படி எடுத்துகிட்டு வந்துட்டோம். மணி வந்து பார்த்தீங்கன்னா ஒம்பது ஆகிட்டு. இது பார்த்தீங்கன்னா குப்பூஸு, இது வந்து பார்த்தீங்கன்னா மயோனிஸு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டொமேட்டோ சாஸு, இது வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெஞ்சு ஃப்ரை. இது என்னங்க, ஐயோ ஆ இதுன்னு நினைக்கிறேன், பேருனா கத்திரிக்காய் தான் நினைக்கிறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சத்த முன்னாடி ஃபலாஃபல் வாங்கிட்டு வந்தோம் பார்த்தீங்களா, அது. இந்த கொத்தமல்லி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் நம்ம ஓனர் வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி செடி தக்காளிலாம் வாங்கிட்டு வந்தார், அதுலேருந்து பிடுங்கினது. நம்ம வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு பின்னாடி தக்காளி, புதினா, அப்புறம் இன்னொரு இலை, அது பேர் என்னன்னு தெரியலங்க, அது சாப்பிடுவாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொல்லையில் வளர்ந்துக்கிட்டு இருக்கு. வீட்டுக்கு பின்னாடி தண்ணி ஊற்றிக்கிட்டு இருக்கேன் தினைக்கும். வாங்க அப்படியே சாப்பிடு நண்பா.
இப்போ பார்த்தீங்கன்னா அந்த சாண்ட்விட்சு ஃபலாஃபலை எடுத்து அப்படியே மைனஸை தட்டு ஒரு புதினா இலை உள்ளுக்குள்ளே வச்சு சாப்பிட போகிறான்.
நல்லாயிருக்கும். இது என்னது, கத்திரிக்காய், நீட்டு கத்திரிக்காய் ஃப்ரை பண்ணியிருக்காங்க, நல்லா இருக்கும் நண்பா. ஓகே, அப்படியே சாப்பிட்டு லைட்லாம் பண்ணிட்டு படுக்க வேண்டியதான். நல்லா இருக்கும் எனக்கு. இது பாருங்க, இது ஃபிலாஃபில். இப்போ சீஸை தொட்டு சாப்பிட்றேன். ம் புதினா தான் நம்ம வாயில் செம்மையாக இருக்குது. வெறும் தான் சாப்பிடலாம், அது ஒரு ஃபீலிங்காக இருக்குது வாயில் அப்படியே உள்ளுக்குள்ளே போகும்போது. இன்றைக்கி வந்து வாக்கிங் போனால் இழந்த பழம் வைக்கலான்ட்டு இருந்தேன் நண்பா ஒரு பிளானில். சேட்டா வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் வரல, அவர் எங்கேயோ ஓட்டம் போயிட்டார், காணும் ரெண்டு நாளைக்கு காணும் வர. நாளைக்கு வீடியோ வாக்கிங் போகும்போது பார்த்தீங்கன்னா இழந்த பழம் இங்கே இருக்குது, அதை பிச்சு சாப்பிட வேண்டியதான். எப்போ வந்தீங்கன்னா சாப்பிட்டு அப்படியே தூங்க வேண்டியதான். அதுக்கு முன்னாடி உங்ககிட்ட சொல்லணும்னு நினச்சேங்க. நம்ம ரெண்டு மூணு நாளாக வீடியோ போட்டுட்ருக்கோம்ல, ரெண்டு நாளாக. அதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் என்னோடய வாய்ஸ் வந்து ஒரு மாதிரியாக இருக்கும். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா வாய்ஸ் வந்து தனியாக கேட்கும். இது வந்து நான் பேக்ரவுண்டெலாம் வாய்ஸ்லாம் கொடுக்கலங்க. இப்போ நார்மலாக வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன். அந்த எடிட்டு உள்ள ஆப்புக்குள்ளே விஎன்ஓக்குள்ளே போயிட்டு திரும்பி எக்ஸ்போர்ட் பண்ணுறேன் பார்த்தீங்களா, வாய்ஸ் ஒரு மாதிரியாக இருக்குது. அந்த நான் அசைக்கிறது வந்து முன்ன பின்ன போயிடுதுங்க. அது ஒன்றுமே நேரம் பண்ண முடியல. அது வந்து பார்த்தீங்கன்னா ஃபோனு தான் ஃபால்ட்டு ஏங்காகுது, அதனால் ஒன்றும் பண்ண முடியாது. அட்ஜஸ்ட் பண்ணிங்க கொஞ்சம் ஃபோன் வாங்குற வரைக்கும். ஓகே, நம்ம அப்படியே சாப்பிட்டு தூங்கும். அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். Tata, bye bye.